திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 116, மதுரைக் காண்டம், வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி 18. ஐந்து ஸ்தூல பூதங்களும் தத்தம் நிலைகளிலிருந்து மாறுபட பிரம்ம விஷ்ணு தேவர்கள் பதங்களெல்லாம் தோற்றுவித்தபடியே ஒடுக்கப்பட ஒரு ஊழிக்காலம் என்கின்ற மகாசம்ஹார காலம் வந்தடைய வேதங்களும் ஒடுக்கப்பட அதன் பின்னர் சூரியன் சந்நிதியில் தாமரை மலர்வது போல சிவபெருமான் சங்கல்பத்தில் ஒடுங்கிய யாவும் மறுபடியும் தோற்றுவிக்கப்படுகின்றன. முன்பு போலவே பின்னரும் சிருஷ்டி முதலான மூன்று தொழில்களையும் நடத்த சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டு நாம் ஏற்கனவே சிந்தித்த அந்த தத்துவ முறைகளின் தோற்றம் பற்றி கலைகளையும் தத்துவங்களையும் புவனங்களையும் அதன் உள்ளே பல அண்டங்களையும் உலகங்களையும் சிருஷ்டிக்க திருவுள்ளம் கொண்டார். அதற்கு ஏற்றவாறு சுத்தமாயையில் சாக்ஷாத் சிருஷ்டியாக தானே அதனை நடத்தியும் சுத்தா சுத்த மாயை பிரகிருதி மாயையில் சிருஷ்டியை பரம்பரா சிருஷ்டி என்ற முறையில் மற்றைய உயர்ந்த பக்குவப்பட்ட ஆன்மாக்களை அனந்ததேவர், ஸ்ரீகண்டருத்ரர், ருத்ரர், விஷ்ணு, பிரம்மா முதலியவர்களை அதிஷ்டித்து பரம்பரா சிருஷ்டியை செய்தருளுகின்றார். அதன் நிமித்தம் அந்தந்த உலகங்களுக்கு ஏற்றவாறு பிரம்ம விஷ்ணுக்களை படைத்தருளினார். தேவர்கள் முதலானவர்களையும் தோற்றுவித்து அருளினார். அதோடு மகாசம்ஹார காலத்தில் ஒடுங்கியிருந்த ஆன்மாக்களுக்கு அவை அவைகளின் பக்குவங்களுக்கு ஏற்றவாறு பல புவனங்களில் பல உலகங்களில் தனுகரணாதிகளை கொடுத்து அருளுகின்றார். பிரம்ம விஷ்ணுக்களின் உற்பத்தியும் கூட பல புராணங்களில் பல சாஸ்திரங்களில் பல விதமாக கூறப்படுகின்றன. ஏனென்றால் ஒவ்வொரு கல்பங்கள் தோறும் பிரம்மா சிருஷ்டி செய்கின்றார். அதற்கு ஏற்ற வகையில் ஒவ்வொரு வகையாக இந்த சிருஷ்டி நாம் வசிக்கின்ற இந்த பிருத்திவி தத்துவத்திற்கு உள்ளே இருக்கின்ற பிரம்மாண்டத்தின் சிருஷ்டி ஒவ்வொரு விதமாக வர்ணிக்கப்படுகின்றது. பிரம்மதேவரினுடைய சிருஷ்டி என்பது மகத்துடை சிருஷ்டி, சப்தாதி சிருஷ்டி, இந்திரியாதி சிருஷ்டி, தருவாதி சிருஷ்டி, மிருக சிருஷ்டி, தேவ சிருஷ்டி, மானுஷ சிருஷ்டி, பூதாதி சிருஷ்டி, கௌமார சிருஷ்டி என்று 9 வகைப்படும் என்று சூத சம்ஹிதை கூறுகின்றது. ஸ்ரீ பரமேஸ்வரனினுடைய திருவருளால் பிரம்மதேவர் முன் அழிந்து போன பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்க நினைத்தார். அப்பொழுது அவருடைய எண்ணம் இல்லாமலேயே அவரிடம் தமோமய சிருஷ்டி உண்டாகியது. அவை தமம், மோகம், மகாமோகம், தாமிஸ்ரம், அந்ததாமிஸ்ரம் எனப்படும். இவை அவித்யா பஞ்சகம் எனப்படும். அதன்பின் தொழில் அறிவு இல்லாத மரம் முதலான சிருஷ்டிக்கப்பட்டன. இவை நன்மை தீமை உணராமையால் வேறு சிருஷ்டி செய்யத் தொடங்கினார். திரயக்ஸ்ரோதம் எனப்படும் பசுவாதியை சிருஷ்டிக்கத் தொடங்கினார். அதுவும் பயனில்லாமல் போனது. ஊர்தஸ்ரோதம் எனப்பட்ட சிருஷ்டி செய்தார். அது சத்வகுண பிரதான தெய்வத சிருஷ்டி. அதையும் விட்டுவிட்டு மற்றொரு சிருஷ்டி செய்தார். அது வாக்ஸ்ரோத சிருஷ்டி எனப்பட்ட மனுஷ சிருஷ்டி. அதன் பிறகு பூத பிரேத பைசாச சிருஷ்டி உண்டாயிற்று. இந்த ஐந்தும் வைகிருத சிருஷ்டி எனப்படும். பின்னர் சப்தாதியும் பின்னர் இந்திரியமும் அவற்றுக்கு அதிஷ்டான தெய்வங்களும் சிருஷ்டிக்கப்பட்டன. இம்மூன்றும் பிராகிருத சிருஷ்டி என்று இவை 9 வகைப்படும். அவை மேலே சொன்னவாறு மகத் சிருஷ்டி, சப்தாதி, இந்திரியாதி, விருக்ஷமாதிகள், மிருக சிருஷ்டி, தேவ சிருஷ்டி, மனித சிருஷ்டி, பூதாதி சிருஷ்டி, கௌமாரம் என்று இந்த பிரம்மதேவருடைய சிருஷ்டியை மட்டும் விரித்துச் சொன்னால் அவை அளவுக்கு அடங்காமல் சென்று கொண்டே இருக்கும். இது இவ்வாறு இருக்க, அதாவது ஒரு பிரம்மனுடைய சிருஷ்டியே நம்முடைய கற்பனைக்கு எட்டாதவாறு இருக்கின்றது என்றால், எம்பெருமானே நேரே செய்தருளுகின்ற அந்த பிரதம மகா சிருஷ்டி எவ்வாறு இருக்கும் என்பது நம்முடைய கற்பனைக்கும் எட்டாதது என்பதற்காக இந்த பிரம்மனினுடைய சிருஷ்டி உதாரணமாக கூறப்பட்டது. பிரதம மகா சிருஷ்டியில் இறைவனார் பிரணவத்தை தோற்றுவிக்கின்றார். அந்த பிரணவத்திலிருந்து வேதங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. பிரணவம் இரண்டு வகைப்படும். பரப்பிரணவம் என்றும் அபரப்பிரணவம் என்றும் இரண்டு வகைப்படும். பரப்பிரணவம் என்பது சத் சித் ஆனந்த ஸ்வரூபமான சிவமே இன்பத்தை பெருக்கும் ஆதிக்கத்தோடு பொருந்த இருப்பது. அபரப்பிரணவம் என்பது மாயா ஸ்வரூபமாக சப்த வடிவமாக சிவதத்துவ உண்மை ஞானமாகிய ஆதிக்கத்தை உண்டாக்கி ஆன்மாக்களுக்கு எல்லா நன்மைகளையும் தருவது. அபரப்பிரணவம் என்பது வாச்சகம், அதனுடைய வாச்சியம் பரப்பிரணவம். எனவே வாச்சகமாகிய அபரப்பிரணவம் வாச்சியமாகிய பரப்பிரணவத்தை அடைவதற்கு கருவியாக இருக்கின்றது. அதோடு எல்லா பொருட்களும் தோன்றுவதற்கு மூலமாய் உள்ள அகர உகர மகரம் என்ற அக்ஷரங்களின் வடிவாய் பரமசிவம் பிரதிபிம்பத்திற்கு பிம்பமாய் அப்பரமசிவமும் தானும் இரும்பும் நெருப்பும் போல வேறு இல்லாமல் சிவ வாச்சகமாய் இருப்பது அந்த அபரப்பிரணவம். எனவே பிரதம மகா சிருஷ்டியில் தோற்றுவிக்கப்பட்டது அபரப்பிரணவம். அது உம்பர் நாயகனான எம்பெருமானின் திருவாக்கில் அந்த பிரணவம் உதித்தது. அந்த பிரணவத்திலிருந்து ரிக் முதலான மூன்று வேதங்களும் பின்னர் தோற்றுவிக்கப்பட்டன. இந்த பிரணவம் என்பது சப்தமய அர்த்தமய பிரபஞ்சங்களுக்கும் மூல காரணமாய் உள்ள ஒப்பற்ற ஒரு மொழி அருள்நாதமாகிய ஓம்காரம் என்று போற்றப்படுகின்றது. இப்பிரணவத்திற்கு மந்திரார்த்தம், யந்திரார்த்தம், பிரபஞ்சார்த்தம், தேவதார்த்தம், ஞானார்த்தம் என்றெல்லாம் விளக்கங்கள் மிக தெளிவாக ஆகமங்களிலே காட்டப்பட்டிருக்கின்றன. ஏகாட்சரம் என்றும் போற்றப்படுவது இப்பிரணவம். ஸ்ரீமத் தக்ஷிணாமூர்த்தி முதலிய பரமாச்சாரியார்களால் உபதேசிக்கப்பட்ட உயர்வு ஒப்பில்லாத சர்வ மந்திரசார பூத மூல மொழியாக திகழ்வது ஓம் என்கின்ற பிரணவ ஏகாட்சர மந்திரம். ஓம் என்னும் பிரணவ அக்ஷரமே ஆதியில் உபதேசிக்கப்பட்டது. அதுவே தியானம், அதுவே தியானிக்கற்பாலது என்று அதர்வண வேத அதர்வசிகோபனிஷத் கூறுகின்றது. சிருஷ்டி காலத்தில், பிரதம மகா சிருஷ்டி காலத்தில் பரமசிவனார் ஆத்மாக்களின் மேல் வைத்த பரங்கருணை காரணமாக ஆத்மாக்களை ரட்சிக்க இச்சை கூர்ந்து சுத்தமாயை என்னும் குடிலையின் ஏகதேசத்தை தனது சக்தியால் கலக்க அதிலிருந்து முதல் முதல் தோன்றிய நாதம் அப்பொழுது எம்பெருமானால் தோற்றுவிக்கப்பட்டது ஓம் என்கின்ற இந்த பிரணவம். தத்துவங்களிலே முதல் தத்துவமாக போற்றப்படுவது இந்த நாத தத்துவமே ஆகும் என்பதை நாம் பார்த்தோம். இதுவே சர்வ ஆத்மாக்களுக்கும் அறிவை எழுப்புவித்து ஞானமாய் விளங்கி நிற்பதற்கு காரணமாக இருக்கின்றது. அதனை அளக்கவும் உரைக்கவும் முடியாது. சிவபெருமானே அதிஷ்டித்து நிற்றலால் இதற்கு சிவ தத்துவம் என்றும் பெயர் என்று பார்த்தோம். இவ்வாறு நாத தத்துவம் தோற்றுவிக்கப்படுவதே பிரதம மகா சிருஷ்டி என்று ஞான நூல்கள் பேசுகின்றன. மற்றைய நாராயணன் முதலியோர் சிருஷ்டி அதற்கு பின் அவ்வப்பொழுது கீழே இருக்கின்ற தத்துவங்களிலே இருக்கின்ற புவனங்களிலே நிகழக்கூடியது. அவையெல்லாம் அவாந்தர சிருஷ்டி என்று சொல்லப்படுகின்றன. பிரதம மகா சிருஷ்டியில் நாத தத்துவம் முதலில் தோன்றுகின்றது என்பதற்கு ஸ்ரீமத் நடராஜ பெருமான் திருக்கரத்தில் ஏந்தியிருக்கின்ற டமருகம் அது சிருஷ்டி என்கின்ற தொழிலை குறிக்கின்றது. சிதாகாச ரகசியத்தை வெளிப்படுத்தும் தெய்வஸ்தானமான திருச்சிற்றம்பலத்தில் பஞ்சகிருத்திய தாண்டவம் செய்தருளும் ஸ்ரீ நடராஜ பெருமானது வலது திருக்கரத்தில் தரிக்கப்பட்டுள்ள பழைய வாத்தியம் எனப்படும் உடுக்கையே இந்த உண்மையை வலியுறுத்தும். டமருகம் ஏந்திய ஸ்ரீஹஸ்தத்திலே சிருஷ்டி தோற்றம் துடியதனில் என்று உண்மை விளக்கம் இதனை கூறுகின்றது. சொல்லும் பொருளும் என்று இருகூற்று பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகின்ற சப்தமய பிரபஞ்சத்துக்கும் அர்த்தமய பிரபஞ்சத்திற்கும் அதுவே காரணமாகும். நமது கண்ணுக்கு புலப்படும் இப்பிரபஞ்சமானது பிருத்வி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் என்று பஞ்சபூதங்களின் காரியமாகவும் சுட்டி அறியப்படும் பல அவயவ பகுப்பு உடையதாகவும் தோன்றி நின்று அழியும் தன்மை உடையதாகவும் இருப்பதனால் இதனை காரிய ரூபம் என்று சொல்கின்றோம்.
வேதங்கள் பல சாக்கைகளாகவும் காண்டங்களாகவும் அத்தியாயங்களாகவும் மந்திரங்களாகவும் பதங்களாகவும் அக்ஷரங்களாகவும் விரிந்து அவற்றின் கோவைப்பாட்டோடு கூடிய தொகுதியாக இருப்பதனால் காரியப்பாடு உடையது ஆகும். எனவே உலகம் அர்த்தமய பிரபஞ்சமாகவும் வேதம் சப்தமய பிரபஞ்சமாகவும் இருக்கின்றன. பிரபஞ்சம் என்ற சொல்லில் இருக்கின்ற பிர என்பது உபசர்க்கம், பஞ்சம் என்பது விரிவு என்பதை குறிக்கும். அதாவது மிகவும் விரிந்து செல்லும் இயல்பை உடையது என்பது பிரபஞ்சம் என்பதன் பொருள். இறைவனால் தோற்றுவிக்கப்பட்ட வேத ஆகமங்கள் அவை அனுபூதி ஞானத்திற்கு நேர் சாதனமாக இருக்கின்றன. எனவே ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்னும் வேதங்களும் சிக்ஷை கல்பம் வியாக்கரணம் நிருக்தம் சந்தஸ் ஜோதிஷம் எனும் அங்கங்களும் அபரவித்தையாகும். எதனால் அக்ஷரமாகிய சிவம் அறியப்படுகின்றதோ அது பரவித்தையாகும். எனவே எல்லாம் தோன்றி நின்று ஒடுங்குவதற்கு சிவபெருமான் காரணமாக இருக்கின்றார். தானோ என்றும் நித்தியமாக இருக்கின்றார். பிரம்ம விஷ்ணு ருத்ரன் எல்லா பூதங்களோடும் சிவத்தால் தோற்றுவிக்கப்படுகின்றனர். வடமுகாக்னியால் ஜலம் லயமடைவது போல அப்பூதங்களோடு அவர்களும் லயமடைகின்றார்கள் என்று சாமவேத மகோபனிஷத் கூறுகின்றது. சர்வ ஜகத்காரண ரூப பராசக்தி சகித பரமேஸ்வரர் ஒருவரே நித்தியமானவர், சத் என்று போற்றப்படுபவர். அவரே சூரிய மண்டல அந்தர்யாமியாய் சர்வ பிராமண பரமோபாஸ்ய மூர்த்தியாய் உயர் காயத்ரியின் தேவதையாய் உள்ளார். அப்பரமேஸ்வரனாருடைய திருவுள்ளத்திலே இவ்வுலகத்தை சிருஷ்டிப்பேன் என்ற ஆதி சங்கல்பம் தோன்றியது. பிரம்ம விஷ்ணு ருத்ரன் இந்திரன் ஆகிய இவர்களெல்லாம் படைக்கப்படுகின்றனர். இந்திரியங்களெல்லாம் பூதங்களோடு பிறப்பிக்கப்படுகின்றன என்று அதர்வண வேத அதர்வசிகோபனிஷத் கூறுகின்றது. சர்வமிதம் பிரம்ம விஷ்ணு என்று ஆரம்பிக்கின்றது அந்த திருவாக்கு. எம்பெருமானே ஜாக்ராதி மூன்று அவஸ்தைகளுக்கும் அதீதர், துரியர், சச்சிதானந்தமயமாயிருப்பவர், பிரம்ம விஷ்ணு முதலியோரால் சேவிக்கப்படுபவர், யாவருக்கும் பிறப்பிடமானவர் என்று கிருஷ்ண யஜுர்வேத பஞ்சபிரம்மோபனிஷத் கூறுகின்றது. எனவே துரிய சிவம் ஒன்றே சேவிய பொருள் எனவும் மற்ற ஆன்ம வர்க்கங்களெல்லாம் அந்த சேவிய பொருளை சேவிக்கும் சேவகர்கள் என்பதும் வியக்தமாக தெரிகின்றது. இந்த வாக்கியங்கள் முதல் இன்னும் அநேக பிரபல பிரமாணங்களாலும் அறியப்படக்கூடிய உண்மை பரசிவம் என்ற அக்ஷர பிரம்மம் ஒன்றே பரவித்யால் உணரக் கிடக்கும் பரம்பொருள். ஸ்ருதி மற்றைய தேவதைகளைச் சுட்டி சில சில இடங்களில் அக்ஷரம் என்று கூறினாலும் அவ்வாக்கியங்கள் அனைத்தும் உபச்சாரமும் சிவதர்ம ஆரோபணமுமே அன்றி வேறு அன்று.
எனவே அவரே பரஞானத்தால் உணரப்படுகின்ற பரமசிவனார். பரஞானத்தால் பரத்தை தரிசித்தார் பரமே பார்த்திருப்பர் பதார்த்தங்கள் பாரார் என்று சிவஞான சித்தி திருவாக்கும் பரவித்யையின் பெருமையை எடுத்து வலியுறுத்துகின்றது. அந்த பரஞானமாகிய சிவஞானத்தை அடையாமல் தம் காலம் முழுவதும் சாஸ்திர ஞானம் என்னும் கலைஞானமாகிய அபரவித்தையில் நேரத்தை செலவழிக்கின்றோம் என்றால் இந்த அபரவித்தை பரவித்யைக்கு வாசலாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து அபரவித்யையை கற்க வேண்டும், நேரம் கழிக்க வேண்டும். பரவித்யைக்கு வாசல் அபரவித்தை என்பதை உணராமல் வெறுமனே கலைஞானத்தை மட்டும் பயின்று கொண்டிருப்பவர்களை ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் கூறுகின்றார். சின்னஞ்சிறியார்கள் செய்த மணற்சோற்றை ஒக்கும் மன்னும் கலைஞான மார்க்கம் பராபரமே என்று கூறுகின்றார். வெறும் கலைஞானத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அதிலேயே இருப்பது என்பது சிறுவர்கள் செய்கின்ற மணல் சோறு போன்றது. வாச்சக ஞானத்தால் வருமோ சுகம் பாழ்த்த பூசல் என்று போமோ புகழாய் பராபரமே என்று சாஸ்திர படன ஞானம் என்கின்ற அபரவித்யை பரவித்யைக்கு வாசலாக இருக்க வேண்டும். அந்த பரஞானம் என்று கிடைக்குமோ பராபரமே என்று ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் உருகுகின்றார்கள். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று திருவள்ளுவதேவநாயனாரும் திருக்குறளிலே அருளியிருக்கின்றார். எனவே கற்ற வித்யையின் பயன் அது இறைவனார் திருவடியை தொழுவது, இறைவனாரின் திருவடியே திருவருள், அதுவே சிவஞானம். அந்த சிவஞானம் ஒன்றினாலேதான் சிவபெருமான் அறிவிக்க சிவத்தை காண இயலும். எனவே சப்த பிரம்மம் என்னும் ஞான விசாரத்தில் தேர்ச்சி அடைந்தவன் பரபிரம்மத்தை அடைகின்றான் என்று கிருஷ்ண யஜுர்வேத அமிர்தபிந்து உபனிஷத்து கூறுகின்றது. எம்பிரான் திரு ஞானசம்பந்த மூர்த்தி நாயனாரும் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் எனவும் போற்றி அருளியிருக்கின்றார். எனவே நிஷ்காமிய கர்மத்தால் சித்தம் தூய்மையடைந்து மல பரிபாகம் எய்திய ஒவ்வொருவருக்கும் தெய்வத் திருவருள் கைவந்து கிடைத்தால் அல்லது வேறு எதனாலும் பரஞானம் கிட்டுவது இயலாது. அத்திருவருள் சிவ உபாசனையினால் சிவ பூஜையினால் சிவபெருமான் கொடுக்க அடையப்பெறும், உயிர்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த பரமாத்மாவானவர் வேத அத்தியாயத்தினாலேனும் புத்தியினாலேனும் அநேக சிரவணத்தினாலேனும் அடையப் பெறுபவர் அல்லர். எவனை இவர் விரும்புகின்றாரோ அவனாலேயே அவர் அடையப்படுகின்றார். அவனுக்கு பரமாத்மாவானவர் தமது ஸ்வரூபத்தை காட்டி மகிழ்விக்கின்றார் என்று கடோபனிஷத்து கூறுகின்றது. இவ்வுண்மையைத்தான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றும், ஸ்ரீமத் தாயுமான சுவாமிகள் கருதரும் அகண்டானந்த கடவுளின் காட்சி காண வருக என்று அழைத்தாலன்றி வாழ்வுண்டோ வஞ்சனேற்கே என்று இறங்கி கூறி அருளுகின்றார். எனவே பரஞானம் சித்திப்பதற்கு வாயிலாக இருப்பது அபரஞானம். அதுவே வேதம் முதலியவை. அந்த வேதம் முதலியவைகள் பிரணவத்திலிருந்து தோற்றுவிக்கப்படுகின்றன. அந்த pranavam அபரப்பிரணவம் என்று சொல்லப்படக்கூடிய மாயாக்காரிய ஸ்வரூபமாகும். இந்த பிரபஞ்சம் யாவும் om என்னும் அக்ஷரமாக சொல்லப்படுகின்றது. அந்த அக்ஷரத்திற்கு விரிவான பொருளாகவும் இருக்கின்றது. சென்றது, நிகழ்வது, வருவது யாவும் ஓங்காரமே என்று மாண்டூக்கிய உபனிஷத் இதனை கூறுகின்றது. இந்த அக்ஷரமே காணப்படும் பிரபஞ்சம் எல்லாம் ஜகத்துக்கு ஹிதமாய் உள்ளது. பிரஜாபதியை சார்ந்தது, சர்வ வேத சாரபூதமானது, சோமன் என்ற உமாநாதனை தேவதையாக உடையது என்று அதர்வசிரோ உபனிஷத் கூறுகின்றது. சர்வ தேவர்களுக்கும் சர்வ வேதங்களுக்கும் மூலம், சர்வ வாஸ்ய வஸ்துக்களுக்கும் பிரணவமே ஆத்மகம் என்று அதர்வசிரோ உபனிஷத் கூறுகின்றது. அதோடு om என்னும் பதம் அதனில் வேதமாதி உற்பவிக்கும் ஆலம் வித்தின் உதிக்குமா போல் என்று சிவ தருமோத்திரம் கூறுகின்றது. ஒரு சிறிய ஆலம் வித்திலிருந்து சாகோப சாக்கைகளோடு பெரிய விருட்சம் தோன்றுவது போல om என்னும் பதத்திலிருந்தே வேதம் முதலிய சொல்லும் பொருளுமாகிய எல்லா பிரபஞ்சங்களும் தோன்றுகின்றன. ஓங்காரம் ஐந்தெழுத்தால் புவனத்தை உண்டு பண்ணி பாங்கா நடத்தும் பொருளே அகண்ட பரமசிவமே என்று ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் திருவாக்கு. இந்த அக்ஷரம் பரபிரம்ம ஸ்வரூபமாயும் எல்லாவற்றுக்கும் அதிஷ்டானமாயும் இஃது இல்லாத இடத்து காரியம் நிறைவேறப் பெறாததாயும் இருப்பதால் இதன் பெருமை அளவுக்கு அடங்காமல் இருக்கின்றது. om என்னும் இந்த அக்ஷரமே பிரம்மம், இந்த அக்ஷரமே சிரேஷ்டம் என்று கடோபனிஷத் இதனால்தான் இதன் பெருமையை இவ்வாறு உயர்த்தி கூறுகின்றது. அதோடு இன்னும் பல உபனிஷத்துக்கள் இதன் பெருமையை தமது திருவாக்குகளால் போற்றுகின்றன. pranavam பற்றிய விஷயங்களை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.